அனைவருக்கும் என் இனிய தாழ்மையான வணக்கங்கள். இலகு தமிழ் இனிய கவிதையில் விடியலை தேடி விருட்சமாய் எழுவோம் என்ற தலைப்பில் ஓர் கவிதை தொகுப்பு. விடியலை தேடி விருட்சமாய் எழுவோம். முட்டுச்சந்தில் முடிவது அல்ல வாழ்க்கை, முன்னேற்றத்தின் வழி தேடி முழு மூச்சாய் உழைப்பை நம்பி விடாமுயற்சியை விதையாய் தூவி விடியலை தேடி விருட்சமாய் எழுவோம். கல்வியின் ஆற்றல் தெரிந்து காலத்தின் ஆக்கம் புரிந்து கடமையின் அர்த்தம் தெளிந்து கண்ணியமாய் வாழ்க்கை வாழ்ந்து விடியலை தேடி விருட்சமாய் எழுவோம். தட்டிப் பறிக்க ஆயிரம் கைகள் இருப்பினும் தடை கற்களாய் பாதைகள் தடுப்பினும் தன்னம்பிக்கையாய் தடம் பதித்து தனித்துவமாய் உலகம் அமைத்து விடியலை தேடி விருட்சமாய் எழுவோம். நன்றியை மனதில் நினைத்து நாணயத்தை செயலில் வைத்து நட்பின் இலக்கணம் அறிந்து நம்பிக்கையின் அடையாளமாய் உயர்ந்து விடியலை தேடி விருட்சமாய் எழுவோம். நன்றி, வணக்கம்.